அமெரிக்காவின் வர்த்தக கொள்கையில் பெரும் மாற்றங்களை மேற்கொண்டு வரும் அதிபர் டொனால்டு trump சமீபத்தில் இந்தியாவுடன் மீண்டும் வர்த்தக பேச்சுவார்த்தை தொடங்க உள்ளதாக அறிவித்துள்ளார். மேலும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியுடன் நேரடியாக உரையாடுவதற்காக ஆவலுடன் எதிர்நோக்கி இருப்பதாகவும் trump தெரிவித்துள்ளார். இதற்கு பிரதமர் மோடியும் நேர்மறையான பதிலளித்து இரு நாடுகளுக்கும் இடையிலான ஒத்துழைப்பை வலுப்படுத்துவோம் என்ற நம்பிக்கையையும் வெளிப்படுத்தியுள்ளார். கடந்த சில மாதங்களாக உலகளாவிய வர்த்தக கட்டமைப்பை மறுசீரமைக்கும் நோக்கில் trump பல்வேறு நாடுகளுக்கு கூடுதல் வரிகளை விதித்து வருகிறார். இந்த நடவடிக்கையின் ஒரு பகுதியாக இந்திய பொருட்களுக்கு இருபத்தைந்து சதவீத வரி விதிக்கப்பட்டிருந்தது. பின்னர் இந்தியா russia விலிருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதை காரணம் காட்டி அந்த வரி மேலும் இருபத்தைந்து சதவீதம் உயர்த்தப்பட்டதால் மொத்தம் ஐம்பது சதவீதமாக உயர்ந்தது. இந்த வரி விதிப்பு இந்திய தொழில்துறைக்கு கடுமையான பாதிப்புகளை ஏற்படுத்தியதோடு இந்திய அரசின் எதிர்ப்பையும் சந்தித்தது. இந்த சூழலில் trump தனது சமூக வலைதள பக்கத்தில் வெளியிட்ட பதிவில், இந்தியா அமெரிக்கா இடையேயான வர்த்தக தடைகளை நீக்குவதற்கான பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வருகின்றன. நெருங்கிய நண்பரான மோடியுடன் விரைவில் பேசுவதை எதிர்நோக்கியுள்ளேன். இரு நாடுகளுக்கும் இடையிலான பிரச்சினைகள் எந்த சிக்கலும் இல்லாமல் தீர்க்கப்படும் என்றும் உறுதியாக நம்புகிறேன் என்று குறிப்பிட்டார். இதற்கு பதிலளித்த பிரதமர் நரேந்திர மோடி, இந்தியா மற்றும் அமெரிக்கா இயல்பான கூட்டாளிகள். நமது நட்பு உறவு ஆழமானது. இரு நாடுகளுக்கும் இடையிலான வர்த்தக பேச்சுவார்த்தைகள் எங்கள் மக்கள் எதிர்காலத்தில் அதிக வாய்ப்புகள் மற்றும் வளங்களை உருவாக்க உதவும். அதிபர் ட்ரம்புடன் பேசுவதற்கு நானும் ஆவலாக காத்திருக்கிறேன் என்று பதிவிட்டார். இரு நாடுகளின் தலைவர்களும் நேரடியாக உரையாட தயாராக இருப்பது வர்த்தக தடைகளை சரி செய்வதற்கான நல்ல முன்னேற்றமாக கருதப்படுகிறது. இது இந்தியா அமெரிக்கா உறவை மேலும் வலுப்படுத்துவதோடு இரு நாடுகளின் பொருளாதார வளர்ச்சிக்கும் சாதகமான பாதையை உருவாக்கும் என்ற நம்பிக்கையும் உருவாகியுள்ளது. ஒரு பக்கம் இந்தியாவை பேச்சுவார்த்தைக்கு அழைத்துள்ள அமெரிக்க அதிபர் டொனால்டு trump, மறுபக்கம் ரஷ்ய அதிபர் VladimirPutin மீது அழுத்தம் கொடுக்கும் உத்தியின் ஒரு பகுதியாக சீனா மற்றும் இந்தியா மீது நூறு சதவீதம் வரை வரிகள் விதிக்க ஐரோப்பிய ஒன்றிய அதிகாரிகளை வற்புறுத்தியதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு அந்த நாட்டின் பொருளாதாரத்தை சீர்குலைத்தால் மட்டும் புதின் இறங்கி வருவார் என்று trump நம்புவதால் இந்த முடிவுக்கு வந்திருக்கிறாராம்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.